NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். நேயர்களே, களப்பணி கடவுள் பணி என்ற தலைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்திய அரசியல் சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோட்பாடு ஐம்பத்தி ஒன்று ஆஓவின்படி நம்ம இந்திய நாட்டை அனைத்து விதத்திலும் முன்னேற்றிச் செல்ல தனியாகவோ அல்லது கூட்டாகவோ செயல்படணும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனை அப்படியே கடைபிடிப்பவர்கள் யார் என்றால் நம்ம பாதிக்கப்பட்டோர் கழகத்துக்காரங்க தாங்க. எப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்டத்தில் இருந்து இன்றைக்கி சமூக ஆர்வலருங்க ஒன்று கூடி நம்ம நீதியை தேடி குழுவில் பயணிக்கும் திரு சுரேஷ் அவங்களின் நீண்ட நாள் பிரச்சனையை கள ஆய்வு நடத்தினாங்க. அதில் சுரேஷுக்கு கல்லாத்தூர் சர்வே எண் இரநூத்தி பதினேழு பை எட்டு ஏ ஏழு பி நஞ்ச நிலத்தில் ரெண்டரை சென்ட்டு அளவு வரைபடத்தையும் பட்டாவிலையும் குறைச்சி போட்டிருக்காங்க. அதே மாதிரி பிராஞ்சரி சர்வே எண் முப்பத்தி மூணு பை ஒன்றில் நத்தம் இடத்துல மூணு சென்ட்டு அளவை வரைபடத்துலையும் பட்டாவையும் குறைச்சி போட்டிருக்காங்க. இதை சரி பண்ணி தாங்க தான்னு மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கலை. இதுக்கு காரணம் என்னன்னு கள ஆய்வு செய்த நம் குழுவுக்கு கிடைச்ச பதில், உடையார்பாளையம் நத்தம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பணிபுரிந்த மண்டல துணை வட்டாட்சியரை அரியலூர் மாவட்ட விஜிலன்ஸில் பிடிச்சி கொடுத்த விவகாரம்னு தெரியுது. அதனால் இதை வேறு மாதிரி டீல் பண்ணணும்னு களப்பணிக்கு போனவங்க முடிவு எடுத்ததாக தகவல் கிடைச்சிருக்கு. ஆனால் களப்பணியை கனகச்சிதமாக முடிச்சிருக்காங்க நம்ம களப்போராளிகள். அதனால தான் சொல்கிறோம் களப்பணி கடவுள் பணி என்று. என்ன நேயர்களே, அடுத்த களப்பணியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.